அன்பர்களே, இப்பொழுது மிக அற்புதமான சுபகோள்கள் என்று அழைக்கக்கூடிய குரு, வியாழன் மற்றும் புதன் கிரகங்கள் மீது மனதை வைத்து தவம் செய்து அவைகளின் ஆற்றலை பெறப்போகிறோம். அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதற்கு தவ நிலைக்கு வரவும், கண்களை மூடியவாறு சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு முதுகுத்தண்டு கழுத்து நேராக இருக்கும்படி பார்த்து கொள்ளவும். மூச்சுக்காற்றை மெதுவாக இழுத்து கொண்டே புருவ மத்திய நினைவு 10 முறை. மூச்சுக்காற்றை மெதுவாக இழுத்து கொண்டே நிமிர்ந்து அமர்ந்து கண்களை மூடியவாறு புருவ மத்தியை கவனிக்கவும். தவத்தில் வெற்றி பெற இந்த தயாரிப்பு மிக மிக அவசியம். மூச்சை இழுத்து கொண்டே புருவ மத்திய நினைவு. இப்பொழுது மூச்சை இழுத்து கொண்டே தலை உச்சி நினைவு. கண்களை மூடியபடி மெதுவாக மூச்சை இழுத்து கொண்டே தலையின் உள்புறமாக உங்கள் தலையின் உச்சியில் மூச்சை மோதவிட்டு உச்சி பகுதி முழுவதும் உள்புறமாக நினைந்து கொள்ளுங்க 10 முறை.
மூச்சுக்காற்றை இழுத்துக்கொண்டே தலை உச்சியில் மோதவிட்டு உணர்வை அதிகரித்துக் கொள்வோம். பிராணசக்தி நமது மூளைக்கும் தலையின் உள்பகுதிக்குள்ளும் பரவட்டும். இப்பொழுது தொடர்ந்து கண்களை மூடியவாறு மூச்சுக்காற்றை இழுத்துக்கொண்டே மனதை உடலை விட்டு உயர்த்தி மெல்ல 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 உயர்த்தி சூரியன் நினைந்து கொள்வோம். பூமியிலிருந்து சுமார் 9 கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ளது சூரியன். அந்த அளவுக்கு மனம் விரிந்து நிற்கட்டும். 3 முறை மூச்சை இழுத்துக்கொண்டே நன்றாக விரிந்து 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 நாம் அன்றாடம் காணும் சூரியனை நினைந்து கொள்வோம். நாம் பூமியின் மேல் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நமது மனமோ சூரியன் அளவுக்கு உயர்ந்து விட்டது. இப்பொழுது சூரியனின் முதல் சுற்றுவட்ட பாதையில் சூரியனை வலம் வரும் புதன் என்கிற மெர்க்குரி கோளை நினைந்து கொள்வோம். சூரியனிடமிருந்து 3 கோடி மைல்கள் தொலைவில் சூரியனை சுற்றி வருவது பசுமை நிறமான காந்த சக்தியை வெளிப்படுத்துவது. அப்படியே மூச்சுக்காற்றை இழுத்துக்கொண்டே சூரியனின் முதல் சுற்றுவட்ட பாதையை நினைத்து கொள்ளுங்க. அற்புதமான சுபகோள் புதன் மெர்க்குரி. அதற்குள் உங்கள் மனம் செல்லட்டும். பசுமை நிறத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
புதன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. கோள வடிவமானது. அதற்குள் நம் மனம் செல்லுகிறது. பசுமை நிறத்தை ஏற்றுக்கொள்கிறது. புதன் கிரகத்தை தெய்வமாக மதிப்போம். புதனே தெய்வம், புதனே தெய்வம், புதனே தெய்வம், புதனே போற்றி, புதனே போற்றி, புதனே போற்றி போற்றி. ஆழ்ந்து கவனிங்க, அழுத்தமாக கவனிங்க. புதன் கிரகத்தின் பசுமை நிற காந்த சக்தி நம் மனதில் பரவட்டும். புதனுடைய பசுமை நிற காந்த சக்தி நம் மனதில், உயிரில், உடலில் அதிகரிக்க அதிகரிக்க தவத்தினால் நமது அறிவாற்றல் அதிகமாகும். புத்தி கூர்மை என்று கூறுவார்கள், அது அதிகமாகும். ஞானம் அதிகமாகும். உயர்கல்வியில் நாட்டம், பேச்சு ஆற்றல், எழுத்து ஆற்றல், அதே போல பொறுமை அதிகமாகும். நுணுகி பார்க்கும் தன்மை எதையும் அதிகமாகும். எதையும் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளும் பழக்கம் ஏற்படும். டேக் it easy என்பார்கள். அதே போல விழிப்புணர்வு அதிகமாகும். புதனுடைய பசுமை நிற காந்த சக்தி நாக்கு, தொண்டை, கழுத்து, தோள்பட்டை, உணவுக்குழல், கை, தலை, தோல், ஸ்கின் இவைகளோடு தொடர்புடையது. இவைகள் இந்த உறுப்புகள் அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக இயங்கும். அதே போல புதனுடைய காந்த சக்தி அதிகமாக அதிகமாக வியாபாரம் நன்கு நடக்கும், தொழில் வளம் பெருகும். இந்த புதன் கிரகத்தின் ஆற்றல் அதிகமாக இருப்பவர்கள் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் ஜாப் கிடைக்கும். லா, சட்டம் அல்லது ஜெர்னலிசம் இது போன்ற வேலைகள் கிடைப்பதற்கு இந்த புதன் கிரகத்தின் அருள் மிக மிக அவசியம். பல மொழிகள் கற்பதற்கும் குரல் வளம் மேம்படுவதற்கும் தொற்று நோய்களிலிருந்து காப்பாற்றுவதற்கும் இந்த புதனின் பசுமை நிற காந்த சக்தி மிகவும் பயன்படும். இந்த புதனின் காந்த சக்தி எப்பொழுதும் நமக்கு நன்மையே செய்யும். ஆழ்ந்து கவனிப்போம். புதனோடு ஒன்றி உயிர்கலப்பு பெறுவோம். மனதிற்குள்ளாக சொல்லிக்கொள்ளுங்க, புதனின் பசுமை நிற காந்த சக்தி என் வசமாகட்டும், என் குடும்பம் வசமாகட்டும். வசிய வசிய ஓம் சுவாகா. புதனின் பசுமை நிற காந்த சக்தி என் வசமாகட்டும், என் குடும்பம் வசமாகட்டும். வசிய வசிய ஓம் சுவாகா. புதனின் பசுமை நிற காந்த சக்தி என் வசமாகட்டும், என் குடும்பம் வசமாக மாறட்டும், அனைத்து நன்மைகளையும் அளிக்கட்டும். இப்பொழுது சூரியனிடமிருந்து ஐந்தாவது சுற்றுவட்ட பாதையில் இருக்கும் குரு வியாழன் ஜூபிட்டர் என்று அழைக்கப்படும் அற்புதமான சுபகோள், மிகப்பெரிய கோள், அதை நினைந்து கொள்வோம். சூரியன் ஐந்தாவது சுற்றுவட்ட பாதை, பொன்னிற காந்த சக்தி. அப்படியே மூச்சு காற்று நல்லா இழுங்க, இழுத்து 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 ஐந்தாவது சுற்றுவட்ட பாதைக்கு வாங்க. அங்கு குரு கோளை பாருங்க மனதால். பொன்னிற காந்த சக்தியை ஏற்றுக்கொள்ளட்டும் உங்களுடைய மனம். குருவுக்குள் உங்கள் மனம். குருவை தெய்வமாக மதிப்போம். குரு கோளே தெய்வம், குருவே தெய்வம், குருவே தெய்வம், குருவே போற்றி, குருவே போற்றி, குருவே போற்றி போற்றி. ஆழ்ந்து அழுத்தமாக மதிப்புடன் குருவின் பொன்னிற காந்த சக்தியை நம் மனம் ஏற்றுக்கொள்ளட்டும்.
குருவின் பார்வைப்பட்டால் கோடி நன்மைகள் வாழ்க்கையில் கிட்டும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அவ்வளவு அற்புதமான நன்மைகளை அளிக்க வல்லது குருவின் பொன்னிற காந்த சக்தி. குரு நம் மனம் பொன்னிற காந்த சக்தி. குழந்தை பாக்கியம், செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், ஞானம், செல்வ வளம், நட்பு, கல்வி, பொறுமை, சாந்தம், ஒழுக்கம், பொறுப்பு, ஆசான், கடமை, கண்ணியம், மதிப்பு அனைத்தையும் அள்ளி கொடுக்கும் இந்த குருவின் அருள். ஆழ்ந்து கவனிப்போம். கடன் தொல்லைகள் நீங்கும், பொருளாதாரத்தில் மேம்படும், மற்ற கிரகங்களின் தோஷங்களால் ஏற்படும் தீமைகளை குரு சக்தி விலக்கி விட்டுவிடும். குருவின் ஆற்றல் போதிய அளவு இருக்கும் பொழுது அந்த இல்லத்தில் சுபகாரியங்கள் அதிகமாக நடக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். குடும்பத்தில் நட்பு நலம் அதிகமாக இருக்கும். பிறருக்கு தன்னுடைய அறிவால் உதவி செய்யும் மனப்பான்மை, தொண்டு அதிகமாகும். திருமணம் நடக்கும். குருவினுடைய பொன்னிற காந்த சக்தி நமது மூக்கு, குடல் பகுதி, தொடை, பாதம், மூளை, சிறுநீரகம் போன்ற முக்கியமான உறுப்புகளோடு தொடர்புடையது. குருவின் ஆற்றல் போதிய அளவு இருக்கும்பொழுது உள் உறுப்புகள் சிறப்பாக இயங்கும், அதில் கட்டிகள் வராது. குருவின் அருள் மிக குறைவாக இருக்கும்பொழுது நமது உடல் கடுமையான நோய்களால் பாதிக்கப்படும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், இதுபோல கடன் தொல்லைகள் இவைகள் அதிகமாகும். எனவே குருவை மதிப்போடு அந்த ஆற்றலை ஏற்றுக்கொள்வோம்.
நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாகும். மனதில் கவலை, பயம் நீங்கிவிடும். அதிர்ஷ்டம் கிட்டும். அந்த குருவை அப்படியே நினைந்து கொள்வோம். அதற்குள் நாம் இருக்கிறோம். அந்த ஆற்றல் நமக்குள்ளாக வந்துவிட்டது. குருவின் பொன்னிறமான காந்த சக்தி என் வசமாக வசிய வசிய ஓம் சுவாகா. குருவின் பொன்னிறமான காந்த சக்தி என் வசமாக, என் குடும்பம் வசமாக வசிய வசிய ஓம் சுவாகா. குருவின் பொன்னிறமான காந்த சக்தி என் வசமாக, என் குடும்பம் வசமாக வசிய வசிய ஓம் சுவாகா. அப்படியே ஆழ்ந்து போங்க.
இல்லை, அவ செல் வந்தாளான்னு தெரியல. அவ பார்க்கவே அதான்.
இப்பொழுது தவத்தினை நிறைவு செய்வோம். அப்படியே சூரியன் அளவுக்கு உயர்ந்த மனதை அப்படியே கீழே கொண்டு வாங்க. படிப்படியாக இறங்கி வாங்க. உங்களுடைய உச்சந்தலைக்கு வாங்க. அப்படியே உடல்ல உள் புறமாக கவனிங்க. இந்த புதனின் காந்த சக்தியும் குருவின் காந்த சக்தியும் நம் உடல் முழுவதும் பரவட்டும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே கவனிங்க.
ஆமா, ஆமா, சொல்லிட்டு போனேன். கொஞ்சம்
இந்த தவத்தை காலையிலும் மாலை அல்லது இரவிலும் 2 தடவைகள் 48 நாட்கள் செய்யும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.